பொது ஆண்டுக்கு முன்பு இருநூற்றி நாற்பதில் பாடலிபுத்திரத்தில் மூன்றாவது புத்த சங்கம் நடைபெற்றது. புத்தரின் போதனைகளை ஒன்பது நாடுகளில் பரப்புமாறு அந்த சங்கத்தில் அசோகர் ஆணையிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலும் எழுபதுகளிலும் மகரிஷி மகேஷ் யோகி போன்ற யோகம் கற்பிப்போரின் பெயர்கள் மேலை நாடுகளில் எங்கும் ஒலித்தன. இந்திய துணைக்கண்டத்தின் புவியியல் எல்லைகள் வலுவாக இருந்தாலும் கூட புதிய கலாச்சாரங்கள், வேளாண்மை முறைகள், மொழிகள், சமயங்கள், ஏன் போர் முறைகளும் கூட இங்கே நுழைந்து வேறுவிடுவதற்கு அனுமதிக்கும் அளவுக்கு அவை நெகிழ்வாக இருந்தன. நாடோடிகளான ஆரியர்கள் மத்திய ஆசியாவின் புல்வெளிகளிலிருந்து வட இந்தியாவிற்கு வந்தார்கள். அவர்களை தொடர்ந்து அலெக்சாண்டரின் படைகள் வந்தது. மேற்கு சீனாவிலே இருந்து குஷானர்கள் வந்தார்கள். மத்திய ஆசியாவின் புல்வெளிகளில் இருந்து ஹூணர்கள் வந்தார்கள். உலகின் முதல் பல்கலைக்கழகமாக கருதப்படும் நாலாந்தாவிலே பயில்வதற்காக சீன பயணிகள் வந்தார்கள். பௌத்த இறையியல், ரசவாதம், வானியல் ஆகியவை இந்த மையங்களிலே கற்பிக்கப்பட்டன. ஏழாம் நூற்றாண்டில் எழுச்சி பெற்ற இஸ்லாம் முதலில் வர்த்தகத்தின் மூலமாகவும் பிறகு போர் வெற்றியின் மூலமாகவும் தன் இருப்பை வெளிப்படுத்திக் கொண்டது. இது வலுப்பெற்று டெல்லி ஆட்சியாகவும் முகலாய பேரரசாகவும் கூட உருவெடுத்தது. பதினேழாம் நூற்றாண்டில் முகலாயர்களுடைய ஆதிக்கம் உச்சத்தில் இருந்தபோதே போர்ச்சுகீசியர்களும் டச்சுக்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் பிரிட்டிஷ்காரர்கள் என இந்தியாவிலே காலூன்றினார்கள். கடந்த ஆயிரம் ஆண்டிலே இந்தியாவினுடைய சமயம், சிந்தனைகள், அறிவியல் ஆகியவற்றினுடைய செல்வாக்கு என்பது எல்லைகளை தாண்டியுமே பரவி இருக்கிறது. தசம எண்ணிக்கை முறை, யோகம், பாலிவுட் திரைப்படங்கள், சைவ உணவு முறைகள் என பலவற்றையும் இந்தியா உலகிற்கு வழங்கியிருக்கிறது. அதே சமயம் பிரிட்டிஷ் இந்தியாவிற்கு வருவதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியா குறிப்பிடத்தக்க சக்தியாக உருவாகியிருந்தது. பொது ஆண்டுக்கு முன்பு இருநூற்றி நாற்பதில் பாடலிபுத்திரத்தில் மூன்றாவது புத்த சங்கம் நடைபெற்றது. புத்தரின் போதனைகளை ஒன்பது நாடுகளில் பரப்புமாறு அந்த சங்கத்தில் அசோகர் ஆணையிட்டிருந்தார். அதே சமயத்தில் இந்து மதமும் வேரூன்றி இருந்தது. பொது ஆண்டின் முதல் நூற்றாண்டில் இந்தோனேஷியாவின் தீவுகளிலும் ஜாவா, பாலி தீவுகள் ஆகிய தொலைதூர பகுதிகளிலும் இந்து சமயம் பரவியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலும் எழுபதுகளிலும் மகரிஷி மகேஷ் யோகி போன்ற யோகம் கற்பிப்போரின் பெயர்கள் மேலை நாடுகளில் எங்கும் ஒலித்தன. மகேஷ் யோகியின் ஆழ்நிலை தியானம் பீட்டில்ஸ் பாடல் குழுவினரை ஈர்த்து அதன் காரணமாக அவருக்கு நிறைய சீடர்களையும் பெற்றுத் தந்திருந்தது. இந்தியர்கள் உலகெங்கிலும் பல நாடுகளுக்கு சென்று குடியிருப்பது உலகிற்கு இந்தியா அளித்திருக்கக்கூடிய மற்றொரு அபாரமான கொடை. ஒன்று புள்ளி எட்டு கோடி இந்தியர்கள் வெளிநாடுகளில் வசிக்கிறார்கள். உலகிலேயே அதிக அளவிலான இடப்பெயர்வு இதுதான். இந்திய வம்சவழியைச் சேர்ந்தவர்கள் கூகுள், ட்விட்டர், மைக்ரோசாஃப்ட் போன்ற மாபெரும் நிறுவனங்களின் தலைமை பொறுப்புகளிலே இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியிலே கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் துணை அதிபராக பதவியேற்றது வெளிநாட்டு வாழ் இந்தியர்களின் வீழ்ச்சிக்கான குறியீடாகவும் அமைந்தது. தெற்காசிய பாரம்பரியத்தை சார்ந்த ஒருவர் அமெரிக்காவின் முதல் துணை அதிபராக பதவியேற்றது இதுவே முதல் முறை. அது மட்டுமல்ல, தற்பொழுது அமெரிக்க தேர்தலிலே அவர் அதிபருக்கான போட்டியிலே இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி பல்வேறு அம்சங்களை கொண்ட ஐயாயிரம் ஆண்டுகால இந்திய வரலாற்றை நூறு காணொளிக்குள் சுருக்கமாக பார்த்துவிட வேண்டும் என்பதற்கான முயற்சியே இந்த தொடர். கடந்த மூன்று காணொளியாக இன்ட்ரோடக்ஷன் வடிவத்திலேயே பேசிக் கொண்டிருக்கிறோம். அடுத்த காணொளியில் இந்திய வரலாற்றுக்குள் நுழைந்து விடுவோம். இந்திய வரலாற்றை சுருக்கமாகவும் அதே சமயம் முக்கிய அம்சங்களோடும் அறிந்து கொள்ள Tamil Kural Info-வோடு இணைந்திருங்கள். நன்றி.